வணக்கம் மக்களே, இன்றைக்கு அடுத்ததா விக்டோரியா பார்க்குக்கு வந்திருக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம், ஒரு மாசத்துக்கு முதல், ஒரு மாசம், பிப்ரவரி மாசம் அப்படி 2 மாசத்துக்கு முதல் வந்தோம். அப்பைக்கு இந்த வார பாதையில இது எதுவுமே இல்லை. அங்க வரைக்கும் இந்த மண் மட்டும் போட்டிருந்தாங்க. இந்த முறை வந்து பார்க்கிறேன், மண் போட்டது மட்டும் இல்லை, சூரியகாந்தி வளர்ந்து பூவே பூத்துட்டு. இந்த இடம் சுத்தி வர பாருங்க.
இப்போ இதே ஏப்ரல் சீசன் முடிஞ்சபடினால எல்லா பூவும் பார்க்குறதுக்கு பூத்து அந்த ஃப்ரெஷ்ஷாகவே நிற்கிது. முக்கியமாக இந்த கார்டன் விக்டோரியா அக்கலை இந்த கார்டனுக்கெல்லாம் நீங்கள் வரணும்னா அந்த சீசன் டைமுக்கு வந்தீங்கன்னா வடிவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. முக்கியமாக இங்கே ஏப்ரலுக்கு பிறகுன்றபடி பிறகுன்னு சொன்னாங்க. அப்போ நாங்கள் ஏப்ரலுக்கு பிறகு இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் என்னன்னா வடிவா தெளிவாக கேளுங்க, ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் இந்த சீசன் டைம் இருக்கும். அதுக்கு பிறகு சீசன் முடிஞ்சிருமா. முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு குட்டி மினி சீசன் வருமாம். அது வெசாக்குக்கு பிறகு அந்த வெசாக்கு நடக்கிற அந்த ஒரு கிழமை அந்த வாரத்துக்குள்ள ஒரு வாரத்துக்குள்ள வந்துட்டு இல்லாம போயிருமா. அதுக்கு பிறகு மழை இங்க பெய்ய ஆரம்பிச்சிடும்.
பனி மழை மழை சம்டைம் வந்தா இதை நாங்கள் சீனியாஸ் அங்கே சீனியாஸ் வந்து ஸ்லோனியாஸ்.
அது இல்லாட்டி எங்கேயாவது போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறார்கள். இப்படியான இயற்கையான இடங்களுக்கு நீங்க வருவீங்களா இருந்தா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். அதே நேரம் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நிறைய வெள்ளைக்காராக்கள் வராங்க, நிறைய சிங்களீஸ் இருக்கிறாங்க, தமிழாக்கள் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனையும் இல்லை. வடிவா நீங்க உங்களோட இடத்த வந்து பார்த்துட்டு போகலாம். அப்படியே தொடர்ந்து பாருங்க. அடுத்தடுத்த இடங்கள் எங்க எங்க போறேன்னு எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. போகும்போது ஏதாவது கண்ணில் பட்டா உங்களிடத்தையும் பார்த்து போட்டு அப்படியே போவோம். போயிட்டு உங்களுக்கு வீடியோ தர்றதுக்கு காத்திருக்கிறேன். இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படின்னா நீங்க பண்ணுவீங்க என்ன நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால.